Guys அனைவருக்குமே வணக்கம். This year IPL வந்துட்டு டுடே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. IPL ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு சக்கட்டான ட்ரீட் என்றே சொல்லாங்க. ஒரு டூ மந்த் வந்துட்டு வேற லெவல் என்டர்டைன்மெண்ட் என்று தான் சொல்லணும். ஓகே, CSKvsMI நாளைக்கு மோதுறாங்க, டுமாரோ மோதுறாங்க. இந்த மேட்ச் யார் ஜெயிக்க போகிறாங்க அதை நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி டுடே மேட்ச் வந்துட்டு கேகேஆர் நடப்பு சாம்பியன் வர்சஸ் ஆர்சிபி யார் வின் பண்ண போகிறாங்க? ஏன்னா இந்த மேட்ச் வெற்றி பாயிண்ட்ஸ் டேபிளில் பிளே ஆஃபில் வந்துட்டு நெட் ரன் ரேட் முன்னும் பின்னும் போகிறது வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு சாதகமாக மாறலாம், பாதகமாக மாறலாம். பட் இந்த மேட்ச் ரிசல்ட் வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு சாதகமாக மாறப்போகுதுங்க. அதாவது மேட்ச் நடக்கலைன்னா சிஎஸ்கேவுக்கு சாதகமாக மாறும். நாளைக்கு அதாவது சென்னை சேப்பாக்கத்தில் ஈஸியாக எம்ஐயை செஞ்சு விட்ருவாங்கன்னு வைங்களேன். செஞ்சுட்டாங்கன்னா பாயிண்ட் ஸ்லாட்டில் முதல் இடம் பிடிப்பாங்க, முதல் ஸ்லாட் பிடிப்பாங்க. அண்ட் நெட் ரன் ரேட்டும் அதிகம் ஏறும். காரணம் என்னென்னா ஹர்திக் பாண்டியா முதல் மேட்ச் விளையாட முடியாதுங்க. அதே மாதிரி rohit sharma வும் மிஸ் பண்ணுவாராமா, பும்ரா ஆல்ரெடி கிடையாது. இவங்க மூணு பேர் தான் முதுகெலும்பு. இவங்க மூணு பேரும் இல்லைன்னா அவ்வளோதாங்க, முதுகு தொங்கிரும். சிஎஸ்கே வந்துட்டு நல்ல முன்னிலையில் நெட் ரன் ரேட்டில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லாங்க. ஓகே, ஒருவேளை இன்னைக்கு மேட்ச் நடந்தால் யார் வின் பண்ண போறாங்க? கேகேஆர், ஆர்சிபியா? ஜோதிட ஜோதிட சிறுவன் அபிகானந்த் அண்ட் உலக ஜோதிடர்கள் வந்துட்டு ப்ரெடிக்ஷன் கணிச்சிருக்காங்க. அந்த ப்ரெடிக்ஷனை நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். ஓகேவா? இவர் அதாவது கேகேஆர் டீம் கேப்டன் ரஹானே, இது எதுக்கு இவனை கேப்டனாக போட்டாங்கன்னு இதுவரை யாருக்குமே புரியலைங்க. அதுக்கு அந்த டீம் வந்துட்டு சூசைடே பண்ணிக்கலாம். ஓகேவா? கேகேஆர் நல்ல நிலையில் இருந்தாங்க. பட் இவனை கேப்டனாக போட்டு, ஏன்னா அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தாங்க பில்டிங் சூப்பராக இருக்கும். அஸ்திவாரமே டூப்ளிகேட்டாக இருக்கும்போது பில்டிங் என்ன ஒழுங்காவாக இருக்கும், ஒரு கூந்தலுக்கும் ஆகாது என்று சொல்லலாம். ஓகே, ரஹானே வந்துட்டு மகர ராசி, சனியோட அதிபதி. இன்னைக்கு நாள் என்ன, சனிக்கிழமை, சனி பகவானுக்கு அதிகமான நாள். அவரோட ஆட்சியில தான் மேட்ச் நடக்குது. பவராக விளையாடுவார், நல்ல அனுகூலம் அவருக்கு இருக்குங்க. இப்போ படிதார் தான் ஆர்சிபி டீம் கேப்டன். அவர் வந்துட்டு துலாம் ராசி, துலாம் ராசியோட அதிபதி சுக்ரன். சுக்ரனும் சனியும் நண்பர்கள் தான். ஓகேவா? அதனால அவரும் பவராக இருக்காரு. ஓகே, அந்த டீம்லையும் எல்லாரும் பர்ஃபெக்டாக இருக்காங்க, இந்த டீம்லையும் பர்ஃபெக்டாக இருக்காங்க. கலர் அடிப்படையில் பார்க்கும்போது கேகேஆர் வந்துட்டு ஆப்டாக இருக்காங்க. சனிக்கிழமை பிளாக் நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. பிளாக் ப்ளூவும் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். ரெண்டு கலர்லையும் கலந்திருப்பதால் கேகேஆருக்கே வெற்றி வாய்ப்பு அதிகம்னு சொல்லப்படுகிறது. ஓகே ப்ரோ, அப்போ வந்துட்டு ஆர்சிபி வின் பண்ண வாய்ப்பே இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா படிதார் கையில் தான் இருக்குது. அந்த டீம் ராஜா கையில் தாங்க இருக்குது. இன்னைக்கு கோலி எல்லாருமே டீசெண்டாக விளையாடுவாங்க. ஆனால் பட்டிதார் வந்துட்டு நாற்பத்தி எட்டு ரன் அடித்தாதான் ஆர்சிபி வின் பண்ண முடியும். இந்த பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் தியரி. இந்த நாற்பத்தி எட்டு ரன்குள்ள, அதாவது ஒரு நாற்பது ரன்குள்ள பட்டிதார் அவுட் பண்ணிட்டாங்கன்னா கேகேஆர் கேகேஆர் ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. இவர் அந்த நாற்பத்தஞ்சு ரன்னுக்கு மேலே பட்டிதார் கடந்துட்டாங்கன்னா கடந்துட்டாருன்னா ஆர்சிபி வின் பண்ண வாய்ப்பு இருக்காமா. இதுதாங்க ப்ரெடிக்ஷன் வந்துட்டு தெளிவாக கணிச்சு சொல்லியிருக்காரு. ஓகே, இன்னைக்கு மேட்ச் நடந்து ஏதாவது ஒரு டீமுக்கு ரிசல்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், சென்னை டீமுக்கு வந்துட்டு பாதகம் தான். ஆனால் இன்னைக்கு மேட்ச் பேன் ஆயிடுச்சுன்னா, ரத்து ஆயிடுச்சுன்னா முதல் ஸ்லாட் வந்துட்டு சிஎஸ்கே பிடிக்க வாய்ப்பு இருக்குங்க, நல்ல நெட் ரன் ரேட்டில். ஏன்னா மும்பையை ஈஸியாக வீழ்த்த வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லலாம். ஏன்னா நூர் அகமது பந்து வீச்ச எந்த ஒரு பேட்டருமே சிஎஸ்கே பேட்டரே விளையாட முடியலை. காரணம் என்னன்னா சென்னை ஆடுகளம் ஸ்பின்னுக்கு கிங்கு, ஸ்பின்னுக்கு ராஜானா இப்போ வந்துட்டு நூர் அகமது தான். ஓகேவா? அவர் அவர் போட்ட மூணு பந்துலையுமே எம்எஸ் dhoni கவட்டையில் விட்டாருங்க, ஸ்டம்பு புடுங்கிட்டு போயிருச்சு என்றே சொல்லலாம். டெஃபினட்டாக அதாவது இப்போ இருக்கிற இந்திய பேட்ஸ்மேன்கள் தான் எம்ஐ டீமில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த நூர் அகமது ஸ்பின்னை வந்துட்டு அடிக்க தெரியாது. ஈஸியாக சோழியை முடிக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஓகே, இன்னைக்கு மேட்ச் நடக்குமா? மழை பொழிந்து கொண்டு இருக்குங்க. இன்ன வரை கனமழை தான் பெய் பெய்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு மேட்ச் நடக்குமா மழையை மீறி, இல்லை ரத்தாக தான் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கா? அப்படி ரத்தாச்சுன்னா ipl வரலாற்றில் முதல் முறையாக முதல் மேட்ச் பேன் ஆவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சுனில் நரேனை கேப்டனாக போடலாங்க. அண்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரஹானேவை வைஸ் கேப்டனாக போடலாம். ஆனால் உங்களோட தியரியும் தியரியையும் கால்குலேட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு டீம்லையுமே எல்லா பிளேயரும் சூப்பராக விளையாடுவாங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the result வந்துட்டு மேட்ச் நடந்ததுன்னா கேகேஆர் வின் பண்ண வாய்ப்பு இருக்காமா. ஓகே.